குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
துணை முதல்வர் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே,
சார், இல்ல சார், இப்போ சார் இந்த வேட்டையன் படம் எப்படி இருக்கும் சார்?
நல்லா நல்லா
கூலி படம் படம் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப
எப்படி நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமா வேட்டையன் உங்களை எப்படி பார்க்கலாம் சார்?
ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
நிச்சயமா.
என் ஃபோனை திறந்து யூடியூப்பை திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தோம் நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஆவேசம். நான் பயந்துட்டேன். சரி, நம்ம நான் இன்னும் துணை முதலமைச்சர் அறிவிப்பே வரல, அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு. இது முதலமைச்சர் தான் போய் கேட்கணும். அவர்கிட்ட கேட்க அவர்கிட்ட அவர்கிட்டையும் கேட்டுருக்கீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் யாரெல்லாம் மைக்கு ரோட்டில் போகிற வரவங்கிட்டலாம் மைக்கு நீட்டி உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, உங்கள் ஒப்பீனியன் என்ன, உங்கள் ஒப்பீனியன் என்ன என்கிட்ட கேட்டீங்க. சரி, அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு. அவரை போய் வழிமறிச்சு இடம் கொடுக்காம, அவர் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டார், எங்கிட்ட இந்த அரசியல்கள்லாம் கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஆனால் அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன, படித்தா என்னன்னு தோணும்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஆவேசம். இப்படி. அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் வைக்க போறீங்கன்னு தெரியல. உதய உதயநிதி சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க. நானே எடுத்து கொடுத்துறேன்.